ஓமலூரில் அரசு நிதி உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் விமர்சையாக நடைபெற்ற விளையாட்டு விழாவில் உலகின் முதல் சிறிய தடகள ஓடுபாதையில் ஓடி அசத்திய மாணவ மாணவிகள். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த ஆசி செட்டிப்பட்டியில் உள்ள அரசு நிதி உதவி பெறும் புனித நிக்கோலஸ் நடுநிலைப் பள்ளியில் எண்பத்தி ஆறாம் ஆண்டு பள்ளி விளையாட்டு விழா மற்றும் குழந்தைகள் தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் லியோபால் மற்றும் தாளாளர் பங்கு சந்தை ஜோசப் பால்ராஜ் ஆகியோர் அனைவரையும் வரவேற்று பேசினார். உடற்கல்வி ஆசிரியர் ஜோரம் அந்தோணிசாமி பள்ளி விளையாட்டு ஆண்டு அறிக்கையை வாசித்தார். இவ்விழாவில் புனித பால் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் அருள் திரு அலெக்ஸ் பிரபு முன்னிலை வகித்தார். இதனைத் தொடர்ந்து இவ்விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவரும் பள்ளி நிர்வாகத்தால் கௌரவிக்கப்பட்டனர். இதனை அடுத்து சிறப்பு அழைப்பாளர்களால் தேசிய கொடி மற்றும் விளையாட்டு விழாவின் கொடிகள், ஒலிம்பிக் தீபம் ஆகியவை ஏற்றப்பட்டு மாணவ மாணவிகள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கிராமிய குழு நடனம், தூய்மை விழிப்புணர்வு நடனம், உயர்குலை பயிற்சி, சிலம்பம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வாக இப்பள்ளியை சேர்ந்த உடற்கல்வி ஆசிரியர் ஜோரம் அந்தோணிசாமி கண்டுபிடித்து அரசின் காப்புரிமை பெற்ற உலகிலேயே முதன்முறையாக சிறிய மைதானத்தில் பயன்படுத்தக்கூடிய புதிய தடகள ஓடுபாதையில் மாணவ மாணவிகளின் நூறு, இருநூறு, நானூறு மற்றும் அறுநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயங்கள் நடைபெற்றன. இதனை அடுத்து பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு விருந்தினர்கள் கேடயமும் நற்சான்றிதழும் வழங்கி வெகுவாக பாராட்டினார். இவ்விழாவில் அருட்தந்தை ஜேக்கப், பாத்திமா பள்ளி குழுமத்தின் தலைமை ஆசிரியர்கள் அருட்சகோதரி ஜோஸ்பின் தேம்பாவணி மற்றும் சோனா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் உட்பட சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
பெரிய கைத்தட்டல் கொடுங்க. அறுநூறு மீட்டர் ஓட்டப்பந்தயம். ப்ளூ ஹவுஸ் நெருங்கி கொண்டிருக்கிறார். இன்னும் விடாமல் கடைசி ஓட்டம். அணி. நமது கலாம் ஃபவுண்டேஷன் முன்னாள் மாணவர் அஹ், கலாம் நிரு- நினைவு பரிசுகள் வழங்கிய நமது அன்- அன்பு அண்ணன் திரு தேவபுரு அவர்களுக்கு நன்றி. சாத்தியப்படுத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார் தந்தை அலெக்ஸ் பிரபு. புனித பால் மேல்நிலைப் பள்ளிக்கு ஒரு பெரிய நன்றி.
Third prize Kishan.